சனாதனத்தை எதிர்த்து போர் செய்த ஒரு புரட்சி துறவி வள்ளலார் அவர்கள் சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உரைத்த அருட்பெருஞ்சோதின்னு பாடினவர். இப்படிப்பட்ட வள்ளலாரை சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் என்று பேசிய புகழ்ந்த புகழ்ந்தல்ல இழிந்த ஆர் என் ரவிக்கு என்ன தகுதி இருக்கிறது? கம்யூனிஸ்டுடைய அடிப்படை கோட்பாடு அதுதானே, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது தானே. அப்ப உண்மையிலே உலகத்தின் முதல் கம்யூனிஸ்ட் ஐயா வள்ளலார் தான். இப்ப இவங்க என்ன பண்றாரு, நம்ம ஆர் என் ரவி தன்மையப்படுத்த பாக்குறாரு. எப்படி வள்ளுவர் தன்மையப்படுத்துறாங்களோ, காவியை பூசி பட்டையை அடிச்சு நாமத்தை போட்டு என்னத்தையாவது பண்ணி தொலை, அவர் கூறின கருத்துல நம்மதுன்னு சொல்லி கொண்டு போய் வைப்போம். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் அங்கேயே உங்களுக்கு சம்மட்டி அடி எடுத்தவர் வள்ளலார், வள்ளுவர் ரெண்டு பேருமே. பெண்கள் எல்லாரையும் கருவறைக்குள்ள விட்டார் வள்ளலார். விடுவார் அவரு? வள்ளலார் விட்டாருங்க. எல்லாரும் வந்து பூஜை பண்ணலாம், விளக்கேத்தலாம், விடுவாரா? ஒரு கைம்பெண் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வழிபாட்டுல முன்னுரிமை உண்டு, கொடுப்பாரா? கொடுப்பாரா அவரு? எஸ் வி சேகர் வீட்டுக்கு பால் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. பால்கார் பழனிசாமின்னு பேசின இதே திமுக காரங்க எத்தனை பேர் தெரியுமா? எனக்கு தெரியும். பால்கார் பழனிசாமின்னு பேசின எஸ் வி சேகர் அப்பாவுக்கு ரோடே சுத்தி கொடுத்துட்டியப்பா. சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை வேண்டும்னா இவரை தொடர்பு கொள்ளுங்கன்னு நீங்க வெளியில போட்டீங்கன்னா நீங்க திராவிட மாடல். கருவறைக்குள்ள தமிழ் இருக்கும், கருவறைக்குள்ள தமிழ் இருக்காதான் சமஸ்கிருதம் இருக்குமா? தமிழில் அர்ச்சனை வேணும்னா நான் போன் பண்ணி கூப்பிடணும். என்ன வெங்காயத்துக்கு நான் கூப்பிடணும்? போலீஸுக்கு இந்த காவல்துறைக்கு சரியான நெறிமுறையை வழங்க சொல்லி பல பேர் சொல்லிட்டாங்க. இந்த ஆட்சியினுடைய அவலமாகவே காவல்துறை தான் பல பேர் சுட்டி காட்டுறாங்க. எல்லாத்துலயும் யூட்டர்ன் போட வேண்டியது, எல்லாத்துலயும் அரச இந்த காவல்துறை நீதிமன்றங்களை குட்டு வாங்க வேண்டியது தொடர்ச்சியா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் போய் போலீஸ்காரன் போலீஸ் ஆடையோட போய் வன்புணர்வு செய்யறான் அப்படின்னா எவ்வளவு கொடுமையான விஷயம். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்தாங்க, நடத்தினது சூப்பர் நடத்திருக்கிறீங்கன்னு வாங்கி ஜஸ்டிஸ் வேலுமுருகன் என்ன பண்ணாரு, கொண்டு போங்க சிபிஐ கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் கைது, எதுக்கு எடுத்தாலும் அடிதடி உத, அடிச்சே கொல்ல வேண்டியது ஒரு பையன் அஜித் குமாரோட பையன் அடிச்சே கொன்னாங்க. அந்த மாதிரி இப்ப வன்புணர்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க, திருடுவாங்களோ. வணக்கம், நான் அருள்மொழிவர்மன். தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ராபின், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி.
வள்ளலார் அவர்களுடைய பிறந்த நாள் இருநூத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் வல்ல இவர் ஆளுநர் ஆர் என் ரவி பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு யாரோடு போராட போகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு முதல்வரும் காட்டமான விமர்சனத்தை தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அந்த நிகழ்வை?
முதலமைச்சர் அவர்களுடைய பதிலடியை பற்றி நம்ம ஒரு பக்கம் பேசுவோம், பதிலடிக்குள்ள என்னென்ன இருக்குன்றதை பேசுவோம். ஆனால் நம்ம ஆளுநர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து தான். ஆளுநர் என்ன சொல்றாரு, நான் எங்கே போனாலும் அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுன்னே இருக்குது, என்னதான் யாரு தான் இதில் போறான்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, மோடி வந்து ஒரு சிறந்த சமரச சன்மார்க்கவாதி, சைவ உணவை உண்பது முதல் வள்ளலார் போதித்ததை தொடர்ந்ததோடு அனைத்து சைவர்களும் பின்பற்றுகிறார். தேசிய கொள்கை மட்டுமல்லாது சர்வ சர்வத்தை பின்பற்றுகிறார். அப்புறம் பணத்துக்காக மரங்கள் வெட்டுறாங்க, காடுகள் அழிக்கிறாங்க, வெப்பநிலை ஏற்படுது. சரி, பாகுபாட்டை வந்து விதைக்கிறாங்களாம் தமிழக அரசியல் கட்சிகள்லாம். எதோட போராடிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? தமிழ்நாட்டை எதிர்த்து யாருமே போராடலை அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பேசியிருக்காரு. எங்கே பேசியிருக்காரு?
வள்ளலாரோட பிறந்தநாள் விழாவில்.
வள்ளலாருக்கும் ஆர் என் ரவிக்கு என்ன சம்பந்தம்?
Okay,
sorry, R S S ரவிக்கு என்ன சம்பந்தம்?
ம்
வள்ளலார் அவர்கள் சனாதனத்தை எதிர்த்து போர் செய்த ஒரு புரட்சி துறவி.
ஆமாம்
வள்ளலார் அவர்கள் சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உரைத்த அருட்பெருஞ்சோதின்னு பாடினவர்.
ஆமாம்.
வள்ளலார் சாதிகளிலே சமயங்களிலே இதெல்லாம் போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு பேசின ஒரு பெருமகன்.
ம்
இப்படிப்பட்ட வள்ளலாரை சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் என்று பேசிய புகழ்ந்த புகழ்ந்தல்ல இழிந்த இகழ்ந்த ஆர் என் ரவிக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆர் என் ரவி அவர்கள் எப்படி வள்ளலாரை பத்தி பேச முடியும்? எந்நேரம் இன்னைக்கு வள்ளலாரை பத்தி பேசல. இன்னொன்னு, வள்ளலார் வந்து சமரச சுத்த சன்மார்க்கவாதி, சைவ உணவை உண்பதுதான் அவருடைய முழுமுதற் கோட்பாடு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அவருடைய முதன்மையான கோட்பாடுங்கிறது சமத்துவம், சமதர்மம், ஜனநாயகம், கம்யூனிசம். நீங்க அதை ஒத்துப்பீங்களா?
கண்டிப்பாக சார்.
அனைத்து உயிர்களுக்கும் எல்லாம் போகணும்னு சொன்னாரு சார்.
ம்
அந்த ஒரு வார்த்தை ஒன்று வரும், அந்த சின்ன புல்லுக்கு கூட எதுவும் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் எல்லா உயிருக்கும் எல்லாமே போகணும்னு நினைச்சாரு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படிங்கிறதான் திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்கர்களுடைய அடிப்படை கோட்பாடு.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம்.
வாடிய பயிரை கண்ட போதா, சரியா சொன்னீங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன்னு சொன்னார்ல. கம்யூனிஸ்டனுடைய அடிப்படை கோட்பாடு அதுதானே, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது தானே.
ம்
அப்ப உண்மையிலேயே உலகத்தின் முதல் கம்யூனிஸ்ட் ஐயா வள்ளலார் தான்.
ம்
இப்போ இவங்க என்ன பண்றாரு, நம்ம ஆர் என் ரவி தன்மையப்படுத்த பார்க்கிறாரு. எப்படி வள்ளுவர் தன்மையப்படுத்துறாங்களோ, காவியை பூசி பட்டையை அடிச்சு நாமத்தை போட்டு என்னத்தையாவது பண்ணி தொலை, அவர் கூறின கருத்துல நம்மதுன்னு சொல்லி கொண்டு போய் வைப்போம். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குன்னு அங்கேயே உங்களுக்கு சம்மட்டி அடி எடுத்தவர் வள்ளலார், வள்ளுவர் ரெண்டு பேருமே.
ம் ம்
ஆனா அவங்க ரெண்டு பேரும் தன்மையப்படுத்த முயற்சி பண்றாங்க. அதனால ஆர் என் ரவியினுடைய தகுடு தத்தங்கள் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது, செல்லாது தமிழ்நாட்டில்.
ம்
அப்ப ஆர் என் ரவி ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காருப்பா. சரி, எப்போதுமே எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு, இந்த அரசாங்கத்துக்கு எப்பெல்லாம் ஒரு பாதிப்பு வருதோ, ஒரு பிரச்சனை வருதோ, அப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா நாங்க இருக்கோம் அப்படின்னு வாசனைக்காரர் சொல்ற மாதிரி உடனே திமுக பிரச்சனையா நான் இருக்குன்னு ஓடோடி வருவார் நம்முடைய பெருமகன் மரியாதைக்குரிய ஐயா ஆர் என் ரவி.
ஓகே. ம் எனக்கு தெரிஞ்சு கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளசராய் சாவு வந்தப்பவுமே ஆர் என் ரவி அவர்கள் ஏதோ ஒரு குடைச்சல் கொடுத்தாரு.
எப்பெல்லாம் பிரச்சனையோங்க இந்த அரசாங்கத்துக்கு அப்பெல்லாம் உள்ள புந்து கட்டையப்படுவார்.
ம்
ஒரு உப்பு சப்பு இல்லாத அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு வேஸ்ட் வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு டைமை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருவார். எல்லா ஊடகங்களும் பேசுவாங்க, ஆளுநர் விசஸ் முதல்வர், கூர்மை அடைகிறதா போர், என்ன ஆக போகிறது?
ம்.
ஒன்றும் ஆகாது.
ம்.
ஜாலியாக ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிப்பாங்க, மட்டன் சமோசா சாப்பிடுவாங்க ஆளுநர் மாளிகையில், ஜாலியாக இருப்பாங்க, ஒன்றும் ஆகாது.
ஓகே.
இப்போ பதில் சொல்றாரு, நான் எதெல்லாம் எதிர்த்தேன் தெரியுமா? இந்தி எதிர்த்தேன், ஆதிக்கத்தை எதிர்த்தேன், மோடி எதிர்த்தேன், பிஜேபி எதிர்த்தேன்னு ஒரு பட்டியல் போடுறாரு. இது பட்டியல் போட்டா சும்மா போட முடியாதுல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும். பதில் சும்மா கொடுத்தானா கேட்பீங்க, என்ன அவர் சும்மா பதில் சொல்லிருக்காருன்னு கேட்பீங்க. அப்போ ஒரு கேள்வி வேணும். அப்போ செயற்கையாக ஒரு கேள்வி உருவாக்க முடியாது. ஸோ நான் முதலமைச்சருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வேணும். ஸோ அவர் பதில கேள்வி போடுறாரு, பதில கொடுக்குறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், என்ன எதிர்த்து போராடினீங்க? என்ன எதிர்த்து போராடினீங்க? தேசிய கல்விக் கொள்கை எதிர்த்து என்ன போராடினீங்க? சட்ட போராட்டத்தை விடுங்க சார், சட்ட போராட்டம் ஒரு பக்கம் ஆனாலும் மக்கள் மத்தியில் உணர்வு எழுச்சி போராட்டம் என்ன போராட்டம் பண்ணீங்க நீங்க?
ம்.
என்ன பண்ணீங்க? சாதி ஆணவ குலத்தை எதிர்த்து தனிச்சட்டம் கொண்டு வாங்கன்னு கேட்டாங்க, கொண்டு வந்தீங்களா? டாஸ்மாக் கடையை மூடுன்றாங்க, மூடுனீங்களா? மாநில கல்விக் கொள்கையை தனியாக உருவாக்குறோம்னு சொன்னீங்களே, என்ன உருவாக்குனீங்க? ஏன் டிபேட் நடத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பம்முறீங்க? உங்களுடைய சொந்த தொகுதியிலேயே தூய்மை பணியாளர் உயிரிழக்கிறாரே, ஏன் அதை நீங்க பார்த்து கண்டு காணாம இருக்கிறீங்க?
ஆமா
ஏன் அதுக்கான நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க? தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு ஏன் தீர்வு கிடைக்காம இருக்குது? இப்படி உங்க மேலேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு. இவங்க போராடுறாங்களா, ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாடு இல்லைங்க, தமிழர்களுக்கு இயல்பிலேயே போராட்ட குணம் உண்டு, போராடும் குணம் உண்டு. அதுதான் தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறிய மாநிலமா இருக்குது. அதுக்கு திமுக மட்டும் காரணம் அல்ல, திமுக ஒன்றும் போராடலை, திமுகவும் போராடுச்சுன்னு சொல்லுங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது தமிழர்கள், அதில் கலந்துக்கிட்டது திமுக, அறுவடை பண்ணது அண்ணா. ஆட்சிக்கு வந்து அது முடிஞ்சு போச்சு. நான் அண்ணாவுக்கு வந்து மொழி உணர்வு இல்லை, என்ன உணர்வு இல்லைன்னு சொல்லலை, மதிக்கிறேன். பட் ஒட்டுமொத்த தமிழோட சேர்த்து போராடுச்சுங்க, அப்படிதான் பார்க்கணும். ஆ இவர் ஊத அவர் ஆடன்ற மாதிரிலாம் கொண்டு போகாதீங்க. எங்களுக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு நமக்கு தெரியும்.
சார். ஆனால் ஆளுநர் கேட்ட கேள்வி வந்து ஒன்று நியாயமாக இருந்ததாக தெரியுது.
என்னது?
தமிழ்நாட்டில் அடிதடி, கொலை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடக்குது. குறிப்பா தலித்துகளை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது என்பதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம் நீங்க எப்படி பா இல்ல இல்ல ஒரு ஒரு நிமிஷம், நீங்க கேட்கறது புரிஞ்சு போச்சு.
ம்.
இந்த மாதிரி நியாயமான கேள்வி கேட்கறாரு, முதலமைச்சர் பதில் சொல்லணும் தானே கேட்குறீங்க தானே?
ம். ஆமா.
ஆர் என் ரவி அல்லது பாஜக அதுக்கு என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில்?
இல்லை, இந்தியா முழுமைக்குமே இது இருக்கு. ஆனா
ஊப்பியில இருங்க, ஊப்பியில ஏற்படக்கூடிய தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமையை பற்றி ஆர் என் ரவி வாய் திறந்து பேச மாட்டார். ஏன்னா இது நாங்கள் தமிழ்நாட்டினுடைய ஆளுநருங்கன்னு அவர் பேசுவார்.
தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது முன்னேறிய மாநிலமாக, கல்வி சிறந்த மாநிலமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பற்றி நான் பேசலாம். எனக்கு தெரியும் சார், பிரச்சனை இருக்குதான், ஆமாம் தான் பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு அதை பற்றின அக்கறை கிடையாது, ஒரு சாதி இந்து மனநிலையில இந்த தமிழ்நாடு அரசு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் குறை சொல்லிக்காதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர் டீலிங்ல இருக்கிறீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கமான நட்பு இருக்குது. அடிப்பதை போல நடித்து கொண்டிருக்கிறார்கள், நீ அடிப்பதை போல அடி, நான் அணைப்பதை போல அணைக்கிற ஆ அப்படின்னு பண்ணுவோம். இதெல்லாம் சும்மா பாவலா கதை. ஏற்கனவே ஆர் என் ரவியை விட கடுமையா தமிழகத்துல பேசுறவங்க பல பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஆர் என் ரவி இருக்கிற குற்றச்சாட்டை விட அதிகம் பேர் பேசியிருக்கிறாங்க. நீங்க வேணா ஒண்ணு கேளுங்க, ஆர் என் ரவி சொல்வது உண்மையான்னு கேளுங்க. ஆமா உண்மைன்னு நான் சொல்லுவேன். ஆனா அதை ஆர் என் ரவி பேச மாட்டோம், அந்த தகுதி அவர் கிடையாது. சனாதனத்தை உச்சத்தை எப்படி சார் வள்ளலார சொல்லுவீங்க? அங்கேயே அடிபட்டு போறீங்க நீங்க. கொள்கை ரீதியா கோட்பாடு ரீதியாக எங்களுக்கு எதிராக இருக்கிறீங்க. என்ன சொல்லுவாங்க? சனாதனம் என்பதை அவர் வேறு வகையில் புரிந்து கொண்டார், அதனால் அவர் சொன்னார். இது என்ன அது கதை? என்ன கதை பேசுறீங்க? என்ன கதை பேசுறீங்க? பெண்கள் எல்லாரையும் கருவறைக்குள்ள விட்டார் வள்ளலார். விடுவார் அவரு? வள்ளலார் விட்டாருங்க.
ம்.
எல்லாரும் வந்து பூஜை பண்ணலாம், விளக்கேத்தலாம், விடுவாரா? ஒரு கைம்பெண் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வழிபாட்டுல முன்னுரிமை உண்டு, கொடுப்பாரா? கொடுப்பாரா அவரு? ஒருத்தர் சைவம் சாப்பிட்றானோ அசைவம் சாப்பிட்றானோ என்னவோ ஒன்று, அவன் பசியை போக்கணும், எதை வேணா கொடுக்கலாம், அவர் கொடுப்பாரா? அப்போ வள்ளலாரை வந்து ரொம்ப சைவங் சைவ உயிர்களுக்கான ஒரு நபரை போல் சித்தரிச்சு ஒரு பவுண்டரிக்குள்ள சுருக்குறானுங்க.
ம்.
அந்த வேலையை வரலாறு ரொம்ப தெளிவாக பார்க்குறாரு. வள்ளலார் சாதி மதத்தை எதிர்த்து பேசினாரு, அதை பத்தி பேசுவார் அவரு?
ஓகே.
காவி உடைய தூக்கி எரிஞ்சு எரிச்சு போட்டு வெள்ளையாடை உடுத்ததுக்கு காரணமே அதுதாங்க. ஏன் காவி அணியில வள்ளலார் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. காவியை தூக்கி எரிஞ்சிட்டு வெள்ளைக்கு வந்ததுக்கு காரணமே அதுதான். நீ மதங்களுக்குள்ள எல்லாத்தையும் அடக்கலான்னு பாக்குற, கிடையாதுடான்னு சொன்னாரு, எதிர்த்து பேசினாரு. நீ இந்த வழிபாடு அந்த வழிபாடு சிறு தெய்வம் பெருந்தெய்வம் ஒட்டுமொத்தமா ஒதுக்கு, வெளிச்சம் தானே தெய்வம், ஒளி தானே தெய்வம் அப்படின்னாரு. எல்லாத்துக்குமே வைதீகத்தின் ஆணி வேற அசைச்சு பார்த்தவருங்க வள்ளலாரு. அவரை போய் இவங்கெல்லாம் சனாதன உச்சத்தனம் பேசினா அந்த நபர் பேசுறத வச்சு நான் அப்படி கருத்து சொல்ல முடியும்? சொல்லுப்பாங்களா?
இல்ல, அந்த நபர் பேசின கருத்துல ஒரு வகையான நியாயமும் இருக்கு.
அது உண்மை. அந்த நீங்க அப்படி கேட்கக்கூடாது. அவர் பேசுறதுக்கு நியாயமற்ற மனிதர், அந்த கருத்து உண்மையான உண்மைதான்.
ம். ம்.
இன்னொன்னு, அதான் ரவி விட நம்மளாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோமே.
ம்.
ஆர் என் ரவி விட அதிகமா வள்ளுவத்துல பேசியிருப்பீங்க சார்.
ம்.
ஆர் என் ரவி விட அதிகமா ஃபோர்த் ஸ்டேட்ல பேசியிருப்போம் சார்.
ஓகே.
நாங்க பேசிக்கிறோம், நாங்க சண்டை போட்டுக்கிறோம், நாங்க அவரை இடித்துரைப்பு வேலையை நாங்க பண்ணிக்கிறோம். நீங்க உள்ள வராதீங்க. ஏன்னா நீங்க அதுக்கான வேலையை பார்க்கல, அதுக்கான நபரும் நீங்க இல்லை.
ம்.
அவர் மீது அவருடைய பொறுப்புக்கு மரியாதை இருக்கிறது, அவருடைய கருத்துல நமக்கு உடன்பாடு கிடையாது, அவ்வளவுதான்.
ஓகே. அப்ப இது எப்பவும் போல ஒரு ஒரு டைவர்ஷனா எடுத்துக்கலாமா?
டைவர்ஷன் தான். It's not a real war, it's real war.
Okay.
போலித்தனமான போர், போலித்தனமான சண்டை.
ம்.
உண்மையான சண்டைலாம் அவங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. உண்மையில அவங்க ரொம்ப நெருக்கமானவங்க.
ம்.
எஸ் வி சேகர் வீட்டுக்கு பால் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. பால்கார் பழனிசாமின்னு பேசின இதே திமுக காரங்க எத்தனை பேர் தெரியுமா? எனக்கு தெரியும். பால்கார் பழனிசாமின்னு பேசின எஸ் வி சேகர் அப்பாவுக்கு ரோடே தூக்கி கொடுத்துட்டியப்பா. எஸ் வி சேகர் அப்பா பேர்ல சாலையா போட்டு கொடுத்துருக்காரு உங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது என்ன ஸ்டாலின் சொல்லலாம்? சாலை ஸ்டாலின் அப்படின்னு பேசுவீங்களா நீங்க? சாலை போட்டு கொடுத்த ஸ்டாலின் பேசலாமா நம்ம? அன்னைக்கும் பேசிருக்க கூடாது. நீ பால் கொடுத்ததே பெருசா பேசுன. இன்னைக்கு அவர் சொல்லிட்டார், எஸ் வி சேகர் பிரஸ் முன்னாடி சொல்றாரு, எங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு.
ஓகே.
என்ன சொல்றாரு கவனிச்சிங்களா? எங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதமே உங்களுக்கு உண்டு, நாங்க வாழ்த்துறோம். அவர் மேலையா அவர் கொடுக்குறாரா, இவர் வாங்கிக்கணுமா?
ஓகே. ஓகே.
என்ன மனநிலை பார்த்தீங்களா?
ம்.
ஏன்னா வெளிப்படையா பூணூலை போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல, அவருக்கு அப்படிதான் மனநிலை இருக்கும்.
ம்.
அந்த நபருடைய பிரச்சாரம் இன்னைக்கு திமுகவுக்கு தேவைப்படுது சார்.
ம்.
பார்த்துக்கோங்க சார், திராவிட மாடல, திராவிட மாடல் ஆட்சி வேண்டும் என்று எஸ் வி சேகர் பேசணும்னு விரும்புறாரு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஓகே. ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கு. அது பேரு பார்ப்பனிய மயக்கம்னு சொல்லுவாங்க. அண்ணாதுரை வாயில வாசனத்தை வசனத்தை சொல்லணும்னா பார்ப்பனிய மயக்கம் இருக்கு.
ம்.
இவங்க வந்து விடுபட மாட்டாங்க. ஏன்னா விடுபட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு எல்லா அர்ச்சனை இடத்துலையும் தமிழ் ஒழிச்சிருக்கும்ல.
ம்.
விடுபட்டு இருந்தாங்கன்னா தமிழர்கள் உள்ள இருந்திருப்பான்ல.
ம்.
நான் திரும்ப பல முறை கேட்டிருக்கேன், சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை வேண்டும்னா இவரை தொடர்பு கொள்ளுங்கன்னு நீங்க வெளியில போட்டீங்கன்னா நீங்க திராவிட மாடல்.
ம்.
கருவறைக்குள்ள தமிழ் இருக்கும். கருவறைக்குள்ள தமிழ் இருக்காதான் சமஸ்கிருதம் இருக்குமா? தமிழில் அர்ச்சனை வேணும்னா நான் ஃபோன் பண்ணி கூப்பிடணுமா? என்ன வெங்காயத்துக்கு நான் கூப்பிடணும்? சமஸ்கிருதத்துல வேணும்னா எவன் காத சமஸ்கிருதம் கேட்டா புரியுமோ அவன் வெளியில போய் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்க. தமிழ்நாட்டில் பிறந்தது உங்களுக்கு தமிழ் தெரியும்ல, இவர் தமிழ் தெரியும்ல, எனக்கு தமிழ் தெரியும்ல, தமிழை சொன்னா எனக்கு புரியும். தமிழ்ல பாடு, திருப்பாவை பாடு, திருவெம்பாவை பாடு, திருவாசகம் பாடு, திருப்புகழ் பாடு, அதை பாடு, எனக்கு புரியும். தமிழர்கள் எல்லாருக்குமே புரியும். ஏன் கடவுள்கிட்ட நான் தமிழ்ல பேசிக்கிறேன், என் மொழியில பேசிக்கிறேன் சொல்லிட்டு போங்க.
ம்.
புரியாத பாஷையில உள்ள பேசுவானா, புரியுற பாஷைக்கு நான் ஃபோன் பண்ணி கூப்பிடணுமா? கேட்டா அன்னை தமிழ் அர்ச்சனா திராவிட மாடலாம் தமிழை தூக்கிட்டு போய் வச்சுட்டாங்களாம். பொய், போலி, புரட்டு, அவதூறு, அதனுடைய ஆட்சி தான் இது. இது இவங்க சண்டை போட்டுக்கிறாங்களாமா. அங்கே நீங்கள் தொற்றுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே திராவிடம்டா சேஷ்டாரான்னு சொல்லியிருப்பேன். அப்போ திராவிடம் போலித்தனமாக ஆரியத்தோடு கூட்டு வைத்து கொண்டு மக்களை ஏமாத்துற வேலையை பார்க்குறீங்க.
ஓகே.
இது ரெண்டுமே ஒண்ணுதான்றதை இவங்களுடைய பேர் திரும்ப திரும்ப நிரூபிப்பாங்க.
ம்.
பொய் சண்டை போலி சண்டை நம்பாதீங்க.
Okay sir. Sir, இந்த விஜயோட இந்த கரூர் இஷ்யூக்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நம்ம கவனிக்காம இருந்திருக்கோம். திருவண்ணாமலையில பாதுகாக்க வேண்டிய காவலர்களே வந்து ஒரு பெண்ணை வந்து வன்புணர்வு செஞ்சிருக்காங்கன்றது ஒரு கவலைக்கிடமா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்க, நீக்கி இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
பட் தமிழக அரசு ஒரு விமர்சனம் உண்டு அரசு மேலே, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இருக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா போலீஸ் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்து கையில் எடுத்துக்கிறாங்க, எல்லாரு மேலேயும் வந்து கேஸ் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த போலீஸ் ஸ்டேட் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரீமில் இருக்குன்னு நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அவனுக்கு எந்த விஷயத்து மேலே அக்கறை இல்லாமல் இருக்காங்க. எல்லாரையும் சொல்லலை, கட்டற்ற சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா ஒரு துறை இப்படி தான் சீர்கெட்டு போகும்.
ஓகே.
ஒரு டிப் ஆஃப் the iceberg.
ம்.
ஒருத்தர் எல்லா பேரும் நடந்துக்கிட்டா சில பேர் நடக்காமல் இருக்கிறான், நடக்காம தான் இருக்கணும். பட் ஆனால் பல இடத்துல வந்து பல பேர் அலைக்கழிக்கப்படுறது அதுவே ஒரு வன்புணர்வு தான். என்ன கேட்டிங்கன்னா வெளிப்படையாக ஒரு பெண் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
போலீஸ்காரங்க இதாங்க வேலை. நினச்சி பாருங்க. கேட்கும்போது அருவருப்பா இல்லை, கோபம் வரல உங்களுக்கு? நீங்கள் வந்து மற்ற ஆட்சியை பற்றியும் மற்ற கட்சியை பற்றியும் பேசினா தகுதி இருக்குது உங்களுக்கு. போலீஸுக்கு இந்த காவல்துறைக்கு சரியான நெறிமுறையை வழங்க சொல்லி பல பேர் சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த ஆட்சியினுடைய அவலமாகவே காவல்துறை தான் பல பேர் சுட்டி காட்டுறாங்க. எல்லாத்துலேயும் யூட்டர்ன் போட வேண்டியது, எல்லாத்துலேயும் அரச இந்த காவல்துறை நீதிமன்றத்துக்குள்ள குட்டு வாங்க வேண்டியது தொடர்ச்சியாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் போய் போலீஸ்காரன் போலீஸ் ஆடையோட போய் வன்புணர்வு செய்கிறான் அப்படின்னா அது எவ்வளவு கொடுமையான விஷயம். அதெல்லாம் என் நேரம் கூப்பிட்டு காவல்துறையினரை கூப்பிட்டு மீட்டிங்கை போட்டு அவங்கெல்லாம் நாலு அதட்ட அதட்டி ஒழுங்குபடுத்திருக்க வேணாமா? சிஎம் என்ன பண்றாரு? இன்னைக்கிட்டா முடிஞ்சு போச்சா? இந்த மாவட்ட எஸ்பிஆர் டிஎஸ்பிஆர் கூப்பிடுங்க, பேசுங்க. காவல்துறையில முழுக்க சாதிவாதிகளா இருக்கான், அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
முழுக்க சாதிவாதிகளா இருக்கான். ஒரு விசாரணை ஒழுங்கா நடத்துறது கிடையாது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்தாங்க, நடத்துனது சூப்பர் நடத்திருக்கிறீங்கன்னு வாங்கி ஜஸ்டிஸ் வேலுமுருகன் என்ன பண்ணாரு? கொண்டு போங்க சிபிஐ கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணீங்க நீங்க? ஏழாயிரம் பக்கத்துக்கு திரும்ப புக்கு மாதிரி கொடுத்தீங்க, வரலாறு மாதிரி கொடுத்தீங்க. ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டாரு. சிபிஐ கொடுத்துட்டாரு. தேவையா உங்களுக்கு? மொக்க வாங்கினீங்களா? மொக்க வாங்கினீங்களா? இப்போ இவங்க இப்படிதான். அரசுல காவல்துறை மிக மோசமான நிலைமையில இருக்காங்க சார். போலீஸ் ஸ்டேட்டா மாறிடுச்சு சார்.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் கைது, எதுக்கு எடுத்தாலும் அடிதடி, உத, அடிச்சே கொல்ல வேண்டியது. ஒரு பையன் அஜித்குமார்ன்ற பையன் அடிச்சே கொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ வன்புணர்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
திருடுவாங்களோன்னு திருடுவாங்களோ அதுக்கப்புறம் அதான் இதான் அவங்க அதுக்கு இதுக்கும் பண்ணல.
ம்.
காவல்துறையில சேர்ந்தவங்க யாருமே நல்ல மனிதர்கள் இருக்காங்க, நல்ல ஆற்றல் மிகு ஆளுமைகள் இருக்காங்க காவல்துறையில. ஏன் இப்படிலாம் பண்றாங்கன்னு தெரியல. சரியான கைடன்ஸ் இல்லை, அரசு மேல பயம் இல்லை, அச்சம் இல்லை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அருவார் தொழில்னு சொன்னார். அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சணும். அஞ்சுவதுங்கிறது தப்பான விஷயம் கிடையாது சார். பயப்படுறது தப்பான குணம் கிடையாது. அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு அஞ்சணும். எதுக்கு அஞ்சணும்? தப்பு பண்ண அஞ்சணும், நம்ம கொள்கையிலிருந்து மீற அஞ்சணும், ஒருத்தர் நம்பிக்கையா இருக்கிறோம் நம்பிக்கைக்கு துரோகம் செஞ்சிடமோன்னு அஞ்சணும். அதெல்லாம் தான் அஞ்சணும். அதுக்கெல்லாம் பயம் வரணும். அதெல்லாம் தைரியமா தப்பெல்லாம் ஒருத்தர் தைரியமா பண்ணனா அவன் ரொம்ப த தவறான ஆள். அவன் அவனை முதல்ல ஒழிச்சு கட்டணும். களை எடுக்க வேண்டிய வேலையை ஸ்டாலின் தான் பார்க்கணும்.
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.